ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு 1.8. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? A is equal to 2 9 1 7 எனில் A transpose whole inverse is equal to A inverse whole transpose என்ற பண்பை சரி பார்க்க. நம்ம இது சரி பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது குத்துக்கிறது இந்த பண்பை எடுத்து எழுதுங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஏ இது குத்துக்கிறாங்களா, ஏ is equal to 2 9 1 7ன்னு இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பண்பு A transpose whole inverse is equal to A inverse whole transpose. அப்போ ஏ டிரான்ஸ்போஸ்னால் இது ஏவை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். அப்போது A transpose is equal to 2 9 1 7 transpose. அப்போது டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நிறைய நிரலாகவும் நிரலை நிறையாகவும் எழுதணும். அப்போ 2 1 இந்த சைடு வரும், 2 1 9 7 இந்த மாதிரி வரும். இது ஏ டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஹோல் இன்வர்ஸ், இன்வர்ஸுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A transpose whole inverse is equal to 1 by determinant of A transpose adjoint A டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். ஏன்னா ஏ டிரான்ஸ்போர்ட் தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதனால இது எந்த வடிவில் இருக்குன்னா ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா வரும்ல, 1 by determinant of A adjoint A. அப்போது ஏ இடத்துல எல்லாம் நம்ம ஏ டிரான்ஸ்போர்ட்டுன்னு போட்டிருக்கோம், அதனால இந்த ஃபார்முலாவை இந்த மாதிரி எழுதலாம் இதுக்கு. அப்போது ஏ டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதுக்கு இன்வர்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா ஏ டிரான்ஸ்போர்ட் டிட்டர்மெண்ட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போர்ட், இங்கே பாருங்கள், ஏ டிரான்ஸ்போர்ட் நம்ம கண்டுபிடி டிட்டர்மெண்ட்னா 2 14 ஓர் 9 9. அப்போ 14 9 கழிக்கணும் நீங்கள். அப்போது 2 பெருக்கல் 7 கழித்தல் ஓர் 9 9. அப்போது கழிச்சா 2 நாள் 14 கழித்தல் 9 கழிச்சிங்கன்னா 5ன்னு வரும். அப்போது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு இது. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போர்ட். இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போர்ட்னா இது ஏ டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிக்க, இது அட்ஜாயிண்ட்னா இது ரெண்டுமே மாற்றிட்டு இதோட குறி நம்ம மாற்றிடணும். அப்போ 7 இங்கே கழித்தல் 1ன்னு வரும். பாருங்கள், 7 கழித்தல் 1 இங்கே கழித்தல் 9, இது 2ன்னு இந்த மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பாருங்கள். A transpose whole inverse is equal to 1 by determinant of A என்ன, ஏ டிரான்ஸ்போர்ட் என்ன கண்டுபிடிச்சோம் 5. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போர்ட் என்னது, 7 கழித்தல் 1 கழித்தல் 9 2.
அப்போ இது நம்ம ஃபஸ்ட் சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டு தான் அதுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ இன்வர்ஸ்க்கு என்ன formula? 1 by determinant of A adjoint A. அப்போது டிட்டர்மெண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது determinant A is equal to,
இங்கே ஏ இருக்குதுங்களா, இதுக்கு தான் 2 14 ஓர் 9 9. அப்போது
2 பெருக்கல் 7 கழித்தல் ஓர் 9 9 கழி 2 14 கழித்தல் 9 கழிச்சிங்கன்னா 5. அப்போது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ.
அதுக்கப்புறம் நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஏனா இது மாற்றி போடணும், இதோட குறி மாற்றிடணும். அப்போ மாற்றி போட்டிங்கன்னா இங்கே 7 வரும், இங்கே 2 வரும். இது கழித்தல் 9 கழித்தல் 1ன்னு மாறிடும். அப்போது
Adjoint A is equal to 7 கழித்தல் 9 கழித்தல் 1 2ன்னு வரும். அப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஏவும் கண்டுபிடிச்சிட்டோம். A inverse is equal to 1 by determinant A என்னது? 5. அப்போ 5, இதை எடுத்து அப்படியே எழுதுங்க. 7 கழித்தல் 9 கழித்தல் 1 2. அதுக்கப்புறம் ஏ இன்வர்ஸ் டிரான்ஸ்போர்ட் தானே சொல்லியிருக்காங்க. அப்போ A inverse whole transpose is equal to 1 by 5 அப்படியே இருக்கும். இது டிரான்ஸ்போர்ட்னா இது மாற்றி எழுதுங்க. 7 கழித்தல் 9 கழித்தல் 1 2. அப்போ பாருங்கள், இதே மாதிரி இதுவும் வந்துச்சு தான். அப்போ இது ரெண்டாவது. அப்போது 1 2 சமமாக இருக்குதுங்களா? அப்போது 1 மற்றும் 2லிருந்து கிடைப்பது A transpose inverse is equal to A inverse transpose. சரி பார்க்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.